உங்கள் கனவு இல்லத்தை வசந்த மாளிகையைப் போல் கலை நயத்துடனும் உறுதியுடனும் கட்டுவதற்கு உதயலட்சுமி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். உறுதியுடன் தரமான கட்டிடங்களை குடியிருக்கும் கோயில் போல் உருவாக்கி கொடுத்த கைராசியான கட்டுமான பொறியாளர் சக்திவேல் அவர்களை தொடர்பு கொள்ள 9884290359.
ரூபாய் கூட வரவில்லை. போலி வாக்குறுதிகள் மூலம் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற முகமூடி அணிந்த மோடியை முகமூடியை கிழிப்பதற்கு பார்வை என்ன என்று சொன்னால், மதச்சார்பின்மை நாடு, ஜனநாயக நாடு. மதம் என்பது மக்களுக்கானது, மதம் என்பது அரசுக்கானது அல்ல. மதம் என்பது மக்களுக்கானது.
உறுப்பினர் அவரை பேச அழைக்கிறேன். இந்த காங்கிரஸ் கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற எங்க தாயாக கருதி, சகோதரியாக கருதி, மண்ணையும் பொன்னையும் நேசிக்கின்ற மனிதனாக நாங்கள்
மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம். சங்கராபுரம் பேரூராட்சியுடைய துணைத் தலைவர் நண்பர் இதயதுல்லா அவர்களை இப்பொழுது பேச அழைக்கிறேன்.
திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தின் சார்பில் தானிப்பாடி வட்டாரத்தில் இன்று அரசியலமைப்பை பாதுகாப்போம் என்ற நாடு முழுவதும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க.
இருக்கின்றார்கள். சகோதரிகளே, இன்றைய தினம் நாம் ஒன்றை கடந்த 4 நாட்களாக இந்திய பாராளுமன்றம் ஸ்தம்பித்திருக்கின்றது.
எதற்கென்று கூறினால், இப்பொழுது பாஜக அரசாங்கம் பீகாரிலே ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது சிறப்பு தீவிர திருத்தம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறது. இது என்னவென்றால் சிம்பிளா சொல்லிடுறேன். இப்ப நமக்கெல்லாம் ஓட்டர் ஐடி இருக்குது, வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இருக்கும். நம்ம போய் நம்ம வாக்காளர் பட்டியலை காமித்து, வாக்காளர் கார்டை காமித்து ஓட்டு போடலாம். இப்ப பிஜேபி கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, இப்ப என்டிஏ கவர்மெண்ட், அதாவது நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், இதுதான் அவங்களோட பேர். ஆனா இன்று நடப்பது நாயுடு நிதிஷ் அலையன்ஸ். மோடியோட முதலாளி என்பது நாயுடுவும் நிதிஷ்குமாரும். அப்படிப்பட்ட ஒரு முதலாளிக்கு வர நவம்பர்ல பீகார்ல தேர்தல் வரப்போகுது. எப்படியாவது தேர்தலை வெற்றி பெற வேண்டும். முதல்ல பிஜேபி நல்லா பாத்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, ஏதோ ஒரு எலெக்ஷன் நடக்கும், ஒரு கட்சி வெற்றி பெறும், வெற்றி பெற்ற கட்சியிலே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சி அமைச்சிருவாங்க. அப்புறம் பார்த்தாங்க, இது செலவு ஜாஸ்தியாகுது, தலைவலி ஜாஸ்தியாகுது, வேண்டாம். அடுத்ததா ட்ரை பண்ணி பார்த்தாங்க இவிஎம். இவிஎம்லயும் அவங்க பார்த்தாங்க, இதுவும் பெரிய தலைவலியா இருக்குன்னு பார்த்தாங்க. அடுத்த கட்டமாக அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, எனக்கு யாரெல்லாம் வாக்களிக்க மாட்டியோ, என்னை யாரெல்லாம் பிடிக்காதோ, என்னை பிடிக்காதோ உங்களோட வாக்குகள் எல்லாம் நீக்கி விடுவேன், உங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய அதிகாரத்தை உங்களிடத்தில் பறித்து விடுவேன் என்று கூறிக்கொண்டது சட்டம். இந்த சட்டம் என்ன கூறுகின்றது என்றால், இப்போ ஒரு மாசம் கேம்ப் போட்டிருக்கிறாங்க, நாளைக்கு ஆரம்பிக்க போகுது பீகார்ல. என்ன சொல்றாங்கன்னா, இப்போ கடந்த 10 வருஷம் பாத்தீங்கன்னா எல்லாரும் ஆதார் கார்டு எடுத்தே ஆக வேண்டும். ஆதார் கார்டு இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது நடக்குமா? பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடியாது, கேஸ் கிடையாது, ரேஷன் கிடையாது, எல்லாத்துக்குமே ஆதார் கார்டை இணைக்கணும்னு சொன்னாங்க. இப்ப இந்த புது சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க வந்து முதல்ல போய் நீங்கள் இந்தியர் என்று நிரூபிக்க வேண்டும். பல தலைமுறைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இன்னைக்கு போய் என்ன நிரூபிக்கணும்? நான் இந்தியாக்காரன் நிரூபிக்கணும். எப்படின்னா, அவங்க சர்வே பண்ண போகும்போது ஓட்டர் ஐடி செல்லாது, ஆதார் கார்டு செல்லாது. 1987க்கு முன்னாடி பிறந்தவங்க எல்லாம் கண்டிப்பா உங்களுடைய பர்த் சர்டிபிகேட், பிறப்பு சான்றிதழை காண்பிக்க வேண்டும். 1987 இருந்து 2004 வரைக்கும் பிறந்தவர்கள் உங்கள் தாய் இல்ல தந்தை யாரோ ஒருவருடைய பிறப்பு சான்றிதழை காட்ட வேண்டும். 2004க்கு பிறகு பிறந்தவர்கள் 2 பேருடைய சர்டிபிகேட்டையும் காட்ட வேண்டும். சகோதரர்களே, 1987க்கு முன்னால பிறந்தவங்க எத்தனை பேர் இங்க பர்த் சர்டிபிகேட் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம்? எத்தனை பேர் இருக்குது? அந்த காலங்கள்ல குழந்தை பிறப்பும் பெரும்பாலும் வீட்டுல தான் குழந்தை பிறக்கும். நம்மளோட பல பேர்த்துமே இன்னைக்கு வந்து பர்த் சர்டிபிகேட் இருக்காது.
வாழ்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்தியர்கள். அதற்கு ஜாதி மதம் கிடையாது. அதுதான் இந்திய நம்முடைய தேசத்துடைய தந்தை பிரகடனப்படுத்தினார்கள். நவகாளியிலே மிகப்பெரிய போராட்டம் நடக்கிறது. நடக்கின்ற நேரத்திலே பெரும் கூட்டம் அங்கே அடிதடியிலே பல்லாயிரக்கணக்கான பேர் இறந்து போன நேரத்திலே மவுண்ட் பேட்டன் பிரபுவை இங்கிலாந்து பிரதமர் கேட்கிறார், அட்லி கேட்கிறார், என்னையா நவகாளியிலே மிகப்பெரிய போராட்டம் நடக்கிறது, நீ கவர்னர் ஜெனரலாக இருக்கிறாயே, ராணுவத்தை கையில் வைத்திருக்கிறாயே, என்ன செய்கிறாய் என்று சொன்னபோது மவுண்ட் பேட்டன் பிரபு மௌனமாக சொன்னார், என்னிடம் இருக்கும் 5 லட்சம் பேர் போக தேவையில்லை. ஒரே ஒரு ஒற்றை மனிதன் அங்கே போயிருக்கிறார். கலவரத்தை உடனடியாக அடக்குகிறார். அவர் பெயர்தான் தேசத்தந்தை மகாத்மா காந்தி என்று யார் சொன்னது? மவுண்ட் பேட்டன் பிரபு சொன்னார். அங்கே போய் அந்த மனிதன் எங்கே உட்கார்ந்தார் தெரியுங்களா நண்பர்களே? ஒரு ஏழை முஸ்லிம் குடிசையிலே போய் அமர்ந்து கொண்டார். ஒரு ஏழை முஸ்லிம் இல்லத்தில் போய் உட்கார்ந்து கொண்டார். ஏன் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்திருக்கிறது? நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மத சார்பற்ற என்ற ஒற்றை சொல்லிலே, அந்த ஒற்றை புள்ளியிலே நாங்கள் ஒன்றாக இணைந்திருக்கிறோம். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எல்லோரும் தயங்கிய போது இந்த முதலமைச்சர் தான் எங்கள் பிரதம மந்திரி ராகுல் காந்தி என்று பிரகடனப்படுத்தியவர். தைரியமாக சொன்னார் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். நான் பாராட்டுகிறேன் அவரை. ஆனால் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் வஞ்சிக்கிறது தமிழகத்தை. இன்றைக்கு நீங்கள் சென்னையிலே போய் பாருங்கள், போரூர் பக்கம் போக முடியவில்லை. காரணம் என்னவென்றால் மெட்ரோ ரயிலுக்கு ஒதுக்க வேண்டிய பணத்தை இந்த மத்திய அரசாங்கம் ஒதுக்க மறுக்கிறது. அம்மையார் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்திலே கேள்வி எழுப்பினால் தமிழிலே பேசுகிறார், கன்னடத்திலே பேசுகிறார், இந்தியிலே பேசுகிறார், எல்லா மொழிகளிலும் பேசுகிற அம்மையார் அவர்களே, நீட்டு தேர்வுக்கு ஒரு வருடம் வாங்கி தருகிறேன் என்று இங்கு அமைச்சர் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே இருந்து அழைத்து சென்றீர்களே, மோடியிடம் பேசி உங்களாலே நீட் தேர்வை ஒரு ஆண்டுக்கு நீடித்து கொடுக்க முடிந்ததா என்று கேட்க விரும்புகிறேன். நிதி ஒதுக்கப்படுவதில்லை. இன்றைக்கும் கல்விக்காக கொடுக்க வேண்டிய 4000 கோடி ரூபாயை ஒதுக்காமல் இருப்பார்கள் தமிழ்நாட்டுக்கு என்று சொன்னால் எண்ணி பாருங்கள் எப்படி எதிர்த்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே அலுவாலியா என்பவர் இப்போது நிதி ஆயோக்னு சொல்றாங்க, அது திட்ட கமிஷனாக இருந்த நேரத்திலே அலுவாலியா துணைத் தலைவராக இருந்தார். அம்மையார் நிதியமைச்சரை திட்டக்குழு தலைவரை சந்தித்து விட்டு வெளியே வருகிறார். வெளியே வந்தவுடன் பத்திரிகையாளர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு கேட்கிறார்கள், திட்ட கமிஷன் கூட்டத்திற்கு போனீர்களே, என்ன நடந்தது? நான் எதிர்பார்த்து போன தொகையை விட நிறைய கிடைத்தது, நிறைய கிடைத்தது என்ற வார்த்தையை திரும்ப திரும்ப கூறினார். எண்ணி பாருங்கள், காங்கிரஸ் அரசாங்கம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் நேரடியாக அம்மையார் ஜெயலலிதா தாக்குகின்ற நேரத்தில் நிறைவாக கொடுத்தார்கள் என்ற வார்த்தையை சொன்ன அந்த காங்கிரஸ் அரசாங்கத்திற்கு நீங்கள் சல்யூட் அடிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மதசார்பு நீங்கள் கைப்பிடிக்கிறீர்கள், மதசார்பற்ற நாட்டிலே மதத்தை தூக்கி பிடிக்கிறீர்கள் என்ற ஒற்றை வரியை சொல்லுகிறார் என்ற காரணத்திற்காக, முஸ்லிம் சகோதரர்களை ஆதரிக்கிறார்கள் என்ற காரணத்திற்காக, காங்கிரசோடு இணைந்திருக்கிறார் என்ற காரணத்திற்காக, காங்கிரஸை அடையாளம் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று நினைக்கின்ற தன்னுடைய எண்ணத்திற்கு நேர்மாறாக ஸ்டாலின் செயல்படுகிறார் என்பதற்காக பணம் தர மறுக்கிறீர்கள். ஆனால் அந்த மனிதன் அஞ்சவில்லை. காங்கிரஸ் துணை இருக்கும் வரை நான் அஞ்ச மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஏன்? உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த நாட்டிலே ஒரு முதலமைச்சர் இருந்தார். அவர் யாருன்னா பிரகாசம், ஆந்திரா கேஸ். போடாதீங்க, உங்களுக்கு அதுக்கு அருகதை கிடையாது. இனி அமித்ஷா திமுகன்னு போட்டுக்கிட்டு ஓட்டுக்கு வாருங்கள். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நிறைய பேர் வந்திருக்கிறீர்கள். மழை தூறல் வருகிறது. நீங்கள் எல்லாம் அன்பாக வீட்டிற்கு திரும்பி நீங்கள் செல்ல வேண்டும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காங்கிரஸ் என்றைக்கும் உங்கள் பக்கம் நிற்கும். காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வரும், உங்களுக்கு நன்மை செய்யும். பெண்களுக்கு 50% ஒதுக்கும் வரை ஓய மாட்டோம் என்பதை கூறி விடைபெறுகிறேன்.
என் தனிப்பட்ட முறையிலே என்ற பிரச்சனை வந்தாலும் என்னுடைய அன்பு தம்பியாக இருந்த மோகனும் கார்த்தியும் திரு சத்தியமோகனும் ஆனந்தனும் போதை செயல்படும் சக்தியும் இருந்து எப்பொழுதுமே எனக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவரோடு இன்று ஜெயவான் அவர்கள் சேர்ந்திருக்கிறார், தேவராஜ் அவர்கள் இன்றும் சேர்ந்திருக்கிறார். திரு தம்பி ராகுல் அவர்களை நம்முடைய அண்ணன் ஞானவேலை இந்த நேரத்தில் நினைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தானிப்பாடியினுடைய ஒரு லேண்ட்மார்க்காக இருந்தவர் அண்ணன் ஞானவேல், அண்ணன் எம்ஜிஆர் ஜெயராமன் அவர்கள், நம்ம ஸ்ரீராமன் அவர்கள் இந்த காங்கிரஸ் கட்சிக்காக வந்து காங்கிரஸ் கட்சிக்காக இடம் கொடுத்து தன்னுடைய உயிரை இழந்தார். எந்த வட்டார தலைவருக்கும் தமிழகத்திலே எந்த வட்டாரத்திற்கு அலுவலகம் இருக்கிறதோ இல்லையோ எனக்கு தெரியவில்லை. தனியாக ஒரு கட்டிடத்தை கட்டி இந்த தானிப்பாடி வட்டாரத்திற்கு ஒரு வட்டார காங்கிரஸ் கமிட்டி அலுவலகம் வைத்துள்ளார்கள். ஆகவே இந்த நண்பர்கள் போர்க்குணமுடையவர்கள், எப்பொழுது பார்த்தாலும் செயல்பாட்டாளர்கள். ஆகவே இந்த நேரத்திலே கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று ஒரு 3 நாட்கள் நேரம் நான் கொடுத்தேன். உடனடியாக கூட்டமிட்டு இன்று வெற்றி கூட்டமாக மாற்றி காண்பித்த அனைவருக்கும் நன்றி கூறிவிட்டு இங்கே வந்து.